ஹலோ ட்ரேடர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் ரெண்டு பெஸ்ட்டு ஸ்ட்ராங் ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி தான் சொல்ல போகிறேன். டைமை வேஸ்ட் பண்ண வேணாம், சீக்கிரமாக வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். என்னென்ன ஸ்டாக்ஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். லிஸ்ட்டில் இருக்கிற இந்த first stock J K Tyres and Industries. இந்த ஸ்டாக்குமே இங்கே டெக்னிக்கல்ஸில் பார்த்துச்சுன்னா ஆல் டைம் ஹைலேருந்து எவ்வளோ கீழே ட்ரேட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட்க்கு மேலே இங்கே கீழே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் சாட்டுமே இப்போ ரீசெண்டாக நோட் பண்ணிங்கன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் இங்கேயுமே ஒரு நியர் அபவுட் வந்து ஃபஸ்ட்டு இங்கே லோ பண்ணிச்சு. அண்ட் அதுக்கடுத்து சேம் லோ வந்து இங்கே பண்ணியிருக்கு. அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே லோ பண்ணியிருக்கு, இங்கே லோ பிரேக் பண்ணலை. அண்ட் அதுக்கடுத்து இங்கே இருக்கிற லோஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் கீழே வர பார்த்துச்சு, ஸ்டாக் ப்ரைஸ் கீழே வரல. அண்ட் செகண்ட் டே பார்த்தீங்கன்னா லோ வந்து பிரேக் பண்ணியிருக்கு. இது ஆல்மோஸ்ட் கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இங்கே பார்க்க முடியும் கீழே பாட்டமில் வந்துட்டு அண்ட் நியர் அபவுட் பார்த்தீங்கன்னா இங்கேயுமே பிரேக் பண்ணலை அண்ட் இங்கேயுமே பிரேக் பண்ணலை. இதுலேருந்து நல்லா கிளியராக என்ன புரியுதுன்னா ஃபஸ்ட்டு இங்கே இருந்த ஹையர் அண்ட் ஹை பேட்டர்ன் இருக்குல்ல, இதையுமே ப்ராப்பராக மேக் பண்ணியிருக்கு. அண்ட் சேம் டைம் இங்கேருந்து பிரேக் அவுட் பண்ணிவிட்டு சார்ட் கீழே வந்தப்போ அகெயின் இங்கே ஹையர் அண்ட் ஹை பேட்டர்ன் இருக்குல்ல, இதையுமே இங்கே கிளியராக மேக் பண்ணுறதை பார்க்க முடியுது. கம்பெனி இது ஸ்டாக் பியுமே இங்கே டுவெண்ட்டி ஒனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சேம் டைம் இதோட இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஸ்டாக் மீன்ஸ் இண்டஸ்ட்ரி பி பார்த்தீங்கன்னா இங்கே தேர்ட்டி ஒனில் இருக்குது. ஐ ஹோப் உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும். நான் என்னோட எல்லா வீடியோலையும் சொல்கிறேன் தான். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அண்டர் வேல்யூவேஷன் ட்ரேட் ஆகுது, கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் ஆர்ஓசிஇ டுவெல் பர்சன்ட் இருக்குது, ஆர்ஓஇ லெவன் பர்சன்ட் இருக்குது. சொல்கிற அளவுக்கு அதிகமாகலாம் இல்லை, ஓரளவுக்கு பிலோ ஆவரேஜாக தான் பார்க்க முடியுது. அண்ட் நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா டெட் ஈக்விட்டி இங்கே ஆல்மோஸ்ட் இங்கே ஒன்று இருக்குது. இது மட்டும் தான் இங்கே வெறும் ஜஸ்ட் இங்கே நெகட்டிவாக இருக்க மாதிரி இருக்குது. பண்ணுற பிஸ்னஸுமே டயர் அண்ட் ரப்பர்ஸ் இருக்குல்ல, மீன்ஸ் டயர் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்கல்ல, அந்த பிஸ்னஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் குவார்டர்லி ரிசல்ட்டுமே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஜூன் குவார்ட்டரில் three thousand six hundred crore இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. அதே கரண்ட் குவார்ட்டரில் three thousand eight hundred crore இங்கே சேல்ஸ் இருக்குது. இங்கே பாசிட்டிவாக தான் இருக்குது. சேம் டைம் ஃபைனலாக இருக்கிற நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே கிளியராக பார்க்க முடியும். Net profit two thousand eighteen crores வந்து லாஸ்ட் ஜூன் குவார்ட்டரில் இருக்குது. ஏன்னா அதே இப்போ கரண்ட்டாக வந்த குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா one hundred and sixty three crores தான் இருக்குது. இதுக்கான மெயின் ரீசன் ரொம்ப சிம்பிள் தான். மீன்ஸ் லாஸ்ட் இயர் ஜூன் குவார்ட்டரில் இங்கே fourteen percent operating profit margin இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து கரண்ட் குவார்ட்டர் பார்த்தீங்கன்னா ஃபோர் பர்சன்ட் இங்கே ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இங்கே டவுன் ஆயிருக்கு. இதுதான் ரொம்ப பெரிய இம் இம்பேக்ட். அதனால தான் இங்கே ஃபைனலாக இருக்கிற நெட் ப்ராஃபிட்டும் இங்கே டவுனில் இருக்கிறது கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இன்வெஸ்டர் செக்ஷனில் போச்சுன்னா இதுவுமே கிளியராக பார்க்கலாம். பப்ளிக் கிட்ட இங்கே வெறும் ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் மட்டும்தான் இருக்குது. ரிமைனிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ராங் பிளேயர் கிட்ட இருக்கிறத இங்கே கிளியராக பார்க்க முடியுது. ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா இதுவுமே ஒரு செவன்ட்டி ப்ளஸ் ஸ்டேக்ஸ் இருக்குல்ல, அது எல்லாமே இங்கே பிக் பிளேயர் கிட்ட தான் இருக்குது. அண்ட் டெக்னிக்கல்ஸ்லையுமே இன்னும் டீட்டெயிலாக நம்ம அனலைஸ் பண்ணிச்சோன்னா இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கேருந்து இந்த ட்ரெண்ட் லைன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ட்ரெண்ட் லைனையுமே இங்கே நல்லா கிளியராக பிரேக் அவுட் பண்ணியிருக்கு. அதுவுமே இங்கே பாசிட்டிவாக பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இது வந்து ஃபஸ்ட்டு பாசிட்டிவ் ஆயிடுச்சு. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே கிளியராக பார்த்தீங்கன்னா ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் இருக்குது. அந்த ரெசிஸ்டன்ட் லைனையுமே கிளியராக இங்கேயுமே பிரேக் பண்ணியிருக்கு. இதுவுமே மீன்ஸ் உங்களுக்கு ஈஸியாக சொல்லணும்னா டபுள் கன்ஃபர்மேஷன் இருக்குல்ல, இங்கேருந்து பிரேக் அவுட் ஆயிருக்கிறது இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. அண்ட் அது போக வால்யூம்ஸ்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து மீன்ஸ் வால்யூம் கிடைக்கும் போது ஒரு ஃபோர் லேக் வால்யூம்ஸ் இருந்துச்சு ஃபஸ்ட்டு செப்டம்பருக்கு. அண்ட் அகைன் பார்த்தீங்கன்னா த்ரீ மில்லியன் வால்யூம்ஸ் இருக்குது மீன்ஸ் செகண்ட் செப்டம்பரில். அதேமாதிரி இப்போ பிரேக் அவுட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒன் பாயிண்ட் த்ரீ மில்லியன் வந்து ஒரு நல்ல பெட்டரான இங்கே பிரேக் அவுட்னு கிடச்சிருக்கு. ஸோ எல்லாமே இங்கே ஒரு பாசிட்டிவாக இருக்குது. அண்ட் நல்ல ஒரு பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டியுமே இங்கேயுமே பார்க்க முடியுது. இந்த ஜேகே டயர் ஸ்டாக்கை பார்த்தீங்கன்னா உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். ட்ரேடர்ஸ், நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களுமே எல்லாத்தையுமே ஃபுல்லாக டீட்டெயிலாக ஒன்று விடாமல் அனலைஸ் பண்ணலாம். இதுக்காகவே என்னோட ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ் பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் இங்கே மேக் பண்ணியிருக்கேன். அண்ட் கோர்ஸுக்கு ரெகுலர் ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட்டு ட்ரிபிள் நைனில் தான் சேல் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். அண்ட் சேம் டைம் நீங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தாலும் மந்த்லி மெம்பர்ஷிப்பும் இருக்குது. நீங்கள் வெறும் ஜஸ்ட்டு ஒன் டபுள் நைனில் தான் சார் ஒன் டபுள் நைனில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் ஒருவேளை நீங்கள் இயர்லி மெம்பர்ஷிப் நீங்கள் பார்க்குற மாதிரினா வெறும் ஆஃப்டர் ஆல் வெறும் ஜஸ்ட் ரொம்ப ரொம்ப கம்மியாக ஒன் ட்ரிபிள் நைனில் தான் இயர்லி மெம்பர்ஷிப் இருக்குது. நீங்கள் எதுலேயுமே ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் அஃபிஷியலாகவே நம்மளுடைய ப்ளே ஸ்டோர்லேயே ஆப் இருக்குது. ஸ்விங் ட்ரேடிங் தமிழ்னு சொல்லிட்டு தான் நீங்கள் டேரெக்டாகவே ஃப்ரீயாகவே இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி லேர்ன் பண்ண உங்களுடைய கேபிட்டலை க்ரோ பண்ண ஹெல்ப்பாக இருக்கும். வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Next stock Zydus life science. இந்த ஸ்டாக்குமே இங்கே டெக்னிக்கலில் பார்த்துச்சுன்னா ஒரு மீன்ஸ் மேலேருந்து அப்படியே அப்சர்வேஷன் தான் பார்க்கும்போது ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட்க்கு மேலே கீழே டவுன் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இங்கேயுமே சேட்டை நல்லா ரீட் பண்ணுங்கள். இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ஹையர் அண்ட் ஹை பேட்டர்ன் இருக்குல்ல, இங்கே மேக் பண்ணுறதை கிளியராக பார்க்க முடியும். மீன்ஸ் ப்ரீவியஸ் லோ இருக்குது, அதை பிரேக் பண்ணவே இல்லை. அண்ட் அதுக்கடுத்து லோஸ் இருக்கும், அதையுமே பிரேக் பண்ணலை. அண்ட் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். லோஸ் இங்கே மேக் பண்ணிச்சு அண்ட் இதுவுமே மீன்ஸ் பிரேக் பண்ணவே இல்லை. ப்ரீவியஸ் லோவுமே பிரேக் பண்ணாமல் கீழே பாட்டமில் வந்துட்டு மேலே ஹைடு போயிருக்கு. அண்ட் இங்கேயுமே பார்த்தீங்கன்னா இங்கேயும் பிரேக் பண்ணலை. அண்ட் அதுக்கடுத்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இங்கே தான் கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் இங்கே பிரேக் பண்ணியிருக்கு. அண்ட் பிரேக் சாரி இங்கே இல்லை. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே லோஸை வந்து சேம் நம்ம ப்ரீவியஸில் ஜேகே டயர்ஸ் இண்டஸ்ட்ரீஸில் எப்படி பார்த்தோமோ சேமாக பார்க்க முடியும். இங்கே தான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே லோவை பிரேக் பண்ணியிருக்கு. மீன்ஸ் ஃபஸ்ட்டு வந்து இங்கே லோ பண்ணிச்சு. அண்ட் அந்த லோவை பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போச்சு. அண்ட் ஃபைனலாக இங்கே பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் பண்ணியிருக்கு. அண்ட் பிரேக் அவுட் பண்ணிவிட்டு கீழே வந்துச்சு. அண்ட் திரும்பவும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரேலியில் இருக்குது, அது கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் கீழே வந்ததுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே கிளியராக பார்க்க முடியும். இங்கேருந்து பிரேக் பண்ணலை அண்ட் இங்கேருந்து பிரேக் பண்ணலை அண்ட் இங்கேருந்து பிரேக் பண்ணலை. Which means ப்ரீவியஸில் இருந்த அப் ட்ரெண்ட் ரேலி இருக்குல்ல, அதை கிளியராக வந்து இங்கேயுமே அப் ட்ரெண்ட் ரேலியில் ஃபாலோ பண்ணுறதை கிளியராக பார்க்க முடியுது. I hope உங்களுக்கு சார்ட் வந்து கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் சேம் டைம் ஸ்டாக் வந்து பி பாருங்கள், இங்கே டுவெண்ட்டி டூவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சேம் டைம் இண்டஸ்ட்ரி பி இங்கே தேர்ட்டி த்ரீல இருக்குது. கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அண்டர் வேல்யூவேஷன் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணிக்கிங்க, ஆர்ஓசிஇ டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் இருக்குது. அண்ட் ஆர்ஓஇயுமே டுவெண்ட்டி ஒன் பர்சன்ட் இருக்குது. சொல்லவே தேவையில்ல, ஓரளவுக்கு டீசெண்டாக ஆவரேஜாக தான் இங்கே பார்க்க முடியுது. ப்ரமோட்டர் ஹோல்டிங் ஆல்மோஸ்ட் இங்கே செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஸ்டேக் வச்சிருக்காங்க. இதுவுமே பாசிட்டிவான சைன் தான். அண்ட் டெட் ஈக்விட்டி பாருங்கள், வெறும் just zero point one three தான் இருக்குது. சொல்கிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமான இல்லை. அண்ட் அதே சேம் டைமில் ஓரளவுக்கு டீசெண்டாக கம்மியாக தான் பார்க்க முடியுது. கம்பெனியுமே இங்கே பிஸ்னஸ் பண்ணுறதுமே ஃபார்மசிட்டிக்கல் இருக்குல்ல, மீன்ஸ் மெடிஷனல், அந்த செக்மெண்ட்டில் தான் இவங்களுமே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. AND profit AND loss ஸ்டேட்மெண்ட்டுமே sales பாருங்கள், கண்டினியூ எவ்ரி இயர் இங்கே க்ரோ ஆகிட்டு இருக்கு. ஒரு நியர் அபவுட் வந்து fifteen thousand crores sorry fifteen thousand crores இருந்துச்சு டுவெண்ட்டி டூவில். அடுத்தது செவன்டீன், நைன்டீன், டுவெண்ட்டி த்ரீ, இப்போ பார்த்தீங்கன்னா twenty three thousand six hundred trailing twelve month இங்கே மீன்ஸ் சேல்ஸ் பார்க்க முடியுது. அதேமாதிரி நம்ம நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் இருந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்து டவுன் ஆச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட், ஃபோர் தௌசண்ட், இப்போ பார்த்தீங்கன்னா four thousand seven hundred crores, which means twenty த்ரீலேருந்து நீங்கள் ரெக்கார்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ இங்கே க்ரோ ஆகிருக்கிறத நல்லா கிளியராகவே இங்கே நம்பர்ஸில் பார்க்க முடியுது. ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னுமே நல்ல ஒரு பெட்டராக தான் இருக்குது. மீன்ஸ் ப்ரொமோட்டர்ஸ் பாருங்கள், டிசம்பரில் வெறும் just seventy four percent point nine eight percent stakes இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் பாயிண்ட் டூ பர்சன்ட் வந்து ஜீரோ டூ பர்சன்ட் இங்கே மீன்ஸ் க்ரோ பண்ணி செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஸ்டேக் வந்து இங்கே ப்ரமோட்டர் கிட்ட தான் இருக்குது. அண்ட் சேம் டைம் பப்ளிக் கிட்ட லாஸ்ட் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா six six point six nine percent stakes இருந்துச்சு. அது இங்கே டவுன் ஆகி six point seven four percent ஆயிருக்கு. மீன்ஸ் இந்த ஸ்டேக்ஸ் எல்லாம் யார் வாங்கியிருக்காங்கன்னா எஃப்ஐஸில் கிளியராக பார்க்கலாம். லாஸ்ட் குவார்ட்டரில் செவன் பாயிண்ட் த்ரீ ஒன் இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஒன் த்ரீ தான் இருக்குது. இங்கே டிக்ளைன் ஆயிருக்கு. ஏன்னா அதே சேம் டைம் டிஐஎஸ் இங்கே கிளியராக பார்க்க முடியும். Ten point nine five percent வச்சு அதே இப்போ பார்த்தீங்கன்னா eleven point zero nine percent இருக்குது. நல்ல கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸ்டேக்ஸ் யார் தான் சேல் பண்ணியிருந்தாலும் அது எல்லாமே இங்கே பப்ளிக் ஹேண்டு கிட்ட போல, மீன்ஸ் அந்த ஸ்ட்ராங் பிளேயர் இருக்காங்கல்ல, அவங்க ஹேண்டு கிட்ட தான் இங்கே மீன்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. இது நல்லா கிளியராகவே விசிபிள் ஆகுது. டெக்னிக்கல்ஸ்லையுமே இன்னும் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணிச்சுன்னா இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இங்கேயுமே ஒரு பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே கிடச்சிருக்கு. அது கிளியராக இங்கே விசிபிள் ஆகும். சாரி, நான் ப்ராப்பராக மேக் பண்ணிக்கிறேன். யா ஓகே, கரெக்டாக அண்ட் ஓகே கரெக்டாக இருக்குது. ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே மேக் பண்ணியிருக்கு. அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா இதுலேயுமே வால்யூம் நல்லா கிளியராக பார்க்க முடியும். மீன்ஸ் ஒரு டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆகஸ்ட்டுக்கு பாருங்கள், எப்போ ப்ராப்பராக ரெசிஸ்டன்ட் லைனை ஃபஸ்ட் டைம் டச் பண்ணிச்சு. ஆல்மோஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் செவன் அளவுக்கு நல்ல பெட்டரான, அதுவும் அதிகமான வால்யூம்ஸ் கிடச்சிருக்கு. And same time break out ஆச்சு பார்த்தீங்களா, பிரேக் அவுட் ஆன அன்றைக்குமே ஒரு one point two three million நல்ல செம்மையான மீன்ஸ் வால்யூமே நல்லா பெட்டராக இருக்குது. அண்ட் இந்த ஸ்டாக்லேயுமே ஒரு பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி இங்கேயுமே பார்க்க முடியுது. இந்த ஸ்டாக்கை பற்றியுமே உங்களோட ஒப்பீனியனை டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். ட்ரேடர்ஸ், இந்த வீடியோ வெறும் ஜஸ்ட்டு educational பர்பஸ்க்காக மட்டும்தான் மேக் பண்ணியிருக்கேன். எந்த ஒரு ஸ்டாக்கையுமே பை பண்ணுறதுக்கோ செல் பண்ணுறதுக்கோ ரெக்கமெண்டேஷன் இல்லை. ட்ரேடர்ஸ், நான் இங்கே செகண்ட் சேனல் க்ரியேட் பண்ணியிருக்கேன். உங்கள் கிட்டேருந்து எனக்கு சப்போர்ட் வேணும். சேனல் நேம் பார்த்தீங்கன்னா ஸ்விங் ட்ரேடிங் சாகுல்னு சொல்லிட்டு தான் சேனல் நேம் இருக்குது. இந்த சேனலையுமே ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் இருக்குது. நீங்கள் அங்கேருந்து டேரெக்டாகவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்பாக இருக்கணும். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம swing trading tamil சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் செம்மையான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும்.
நான் சொல்லியிருக்கிற இந்த ரெண்டு பெஸ்ட்டான ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.